ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். january 18, 2024 கடன் அடையும் மைத்ரேய முகூர்த்த நாள். வாங்கிய கடனுக்கு வட்டி கூட திருப்பி கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க இந்த நாளில் இந்த நேரத்தில் இப்படி எழுதி வைங்க. பல நாள் தீராமல் இருந்த கடன் கூட தீரும், பணம் மழை போல் சேரும். கடன் பிரச்சனையில விழி பிதுங்கி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமையக்கூடிய வரப்பிரசாதமான நேரம்தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். சித்தர்களால நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். கை நீட்டி கடன் வாங்கிய தொகையிலிருந்து ஒரு சின்ன தொகையை இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல திருப்பி கொடுத்து பாருங்க. அந்த கடன் சீக்கிரம் அடைய உண்டான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பற்றிய இன்னும் நிறைய தகவல்கள் ஆன்மீகத்துல விரிவா கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை பத்தியெல்லாம் நாம ஏற்கனவே சொல்லியிருக்கிறதுனால இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா january 18ஆம் தேதி எந்த நேரத்துல மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்துட்டு வருது, அந்த நேரத்துல கடன் அடைகிறதுக்கு நாம எந்த ஒரு பரிகாரத்தை செய்யணும், எப்படி நாம எழுதி வைக்கணும், அது குறித்த ஆன்மீகம் சார்ந்த சில தகவலை மட்டும்தான் இந்த பதிவில் எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். நாளைய தினம்தான் பார்த்தீங்கன்னா january 18. இந்த நாள் வியாழக்கிழமையில இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்திருப்பது மிக சிறப்பு. இந்த january 18 மைத்ரேய முகூர்த்த நேரம் நமக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை, அதாவது january 18 காலை நேரமான 11:41 மதியம் 1:21 வரைக்கும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்துட்டு இருக்கு. இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நீங்க வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும். உதாரணத்துக்கு 1 லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்க, ஆனால் கையில் அவ்வளவு பணம் இப்போ திருப்பி கொடுக்கறதுக்கு இல்லை அப்படின்னா கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை, ஒரு 1000 ரூபாயோ ஒரு 2000 ரூபாயோ இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் கொண்டு போய் கொடுத்து பாருங்க. அப்படி கொடுக்குறப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய மொத்த கடனும் சீக்கிரமாக அடைஞ்சிடும். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொடுக்குறப்போ மொத்த தொகையும் சீக்கிரமாக அந்த கடன் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அவங்கக்கிட்ட நேராக கொண்டு போய் கொடுக்க முடியல அப்படின்னா அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கூட நீங்கள் இந்த கடனை திருப்பி கொடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் வாங்கின கடன் தொகை ரொம்ப பெருசாக இருக்குது, 1000 ரூபாய் கொடுத்தா அவங்க வாங்கிக்க மாட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் என்ன செய்யறது, ஒரு மொய் கவர் எடுத்துக்கிறேங்க. அந்த மொய் கவருக்கு மேலே நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கி இருக்கீங்களோ அவங்களுடைய பேரை எழுதணும். அந்த கவருக்குள்ளே அந்த 1000 ரூபாயை மடித்து வச்சுட்டு இதை கொண்டு போய் உங்கள் வீட்டோட ஏதாவது ஒரு இடத்துல வச்சிடலாம், இல்லைன்னா பூஜை ரூமில் கூட வச்சிடலாம். இந்த ஒரு பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இதில் ஜாதி மதம் கிடையாது, யார் வேண்டும்னாலும் செஞ்சுக்கலாம். இப்போ அந்த மொய் கவருக்குள்ள 1000 ரூபாய் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலையை வச்சு நீங்கள் அந்த மொய் கவரை மூடி வச்சிருங்க.
வாங்கிய கடனை சீக்கிரம் திருப்பி தர கையில் காசு சேரணும் அப்படின்னு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்படி செய்கிறப்போ நீங்கள் யாருக்கிட்ட கை நீட்டி கடன் வாங்குனீங்களோ அவங்க கிட்ட இந்த கடனை வந்து திருப்பி கொடுத்ததா இதுக்கு வந்து அர்த்தம். அப்படித்தான் இந்த பிரபஞ்சமும் வந்து நினச்சிக்கிறோம். அதே மாதிரி இப்போ நீங்கள் நிறைய பேர்கிட்ட நிறைய கடன் வாங்கி இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு 2 அல்லது 3 பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி 2 மொய்க்கவரோ அல்லது 3 மொய்க்கவரோ வந்து எடுத்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் யார் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்க பேரை எழுதி இதே மாதிரி தனித்தனியாக பணத்தை வந்து போட்டு வைக்கலாம். 1000 ரூபாய் தான் போட்டு வைக்கணும் அப்படின்னு வந்து கிடையாது. ஒரு 10 ரூபாயை கூட நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். கடனை வந்து நீங்கள் திருப்பி கொடுக்குறப்போ இந்த பணத்தையும் அந்த கடனோடு சேர்த்து கொடுங்க. இதே பரிகாரம் தான் இப்போ நீங்கள் பேங்க்ல வந்து கடன் வாங்கியிருந்தாலும் லோன் போட்டு இருக்கீங்கனாலும் அந்த கடன் சீக்கிரம் அடையணும் அப்படின்னா கூட இதே மாதிரி மொய்க்கவருக்கு மேலே எந்த பேங்க்ல இருந்து நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த பேங்கோட பேரை வந்து எழுதிட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து அதுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் வந்து வேண்டுதல் வந்து வச்சுக்கிறீங்க. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய லோன் மொத்தத்தையும் ஒரே தவணையில் கட்டக்கூடிய வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ வருட கணக்கில் இழுத்தடிக்கக்கூடிய கடன் வட்டி குறைந்து சீக்கிரத்திலேயே அடைஞ்சிடும். அதாவது வட்டி கூட கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருக்கவங்க இந்த ஒரு மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே வந்து போதும், சீக்கிரமே உங்களுடைய கடன் வந்து குறைஞ்சிடும். இதில் நம்பிக்கை உள்ளவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் கடனை வந்து திருப்பி கொடுத்து பெரிய பெரிய கடன் பிரச்சனையிலிருந்து சுலபமாக வந்து வெளிவந்திருக்கிறாங்க. இது நிறைய பேர் அவங்க அனுபவத்தில் வந்து கண்ட உண்மை. நம்பிக்கையோடு இங்கே சொல்லப்பட்ட இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்க. உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க, நிச்சயம் நல்லதே வந்து நடக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லை வந்து குறையும். குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம், அதுவும் காலை நேரத்தில் வருது. இந்த நேரத்தை யாருமே வந்து தவற விடாதீங்க. வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உரிய தினம், அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுக்கும் உரிய தினம். அதனால இந்த நாளில் நாம வைக்கக்கூடிய ஒவ்வொரு வேண்டுதலும் பார்த்தீங்கன்னா இருமடங்கு பலன் இருக்கும். அதனால தீராத கடன் பிரச்சனையினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வரப்பிரசாதமான நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் தை மாதத்தோட வளர்பிறை அஷ்டமி திதி. பொதுவாக அஷ்டமி திதி அப்படின்னாவே அது வந்து கடன் சம்பந்தமான பரிகாரங்கள் செய்கிறப்போ அதற்கான பலன்கள் நமக்கு அதிகமாக இருக்குது. நாளைய தினம் பைரவரையும் மனசார வந்து வழிபாடு வந்து செஞ்சுட்டு இந்த ஒரு எளிய பரிகார முறையை உங்கள் வீட்டில் வந்து செஞ்சுடுங்க. நிச்சயம் நல்லதே வந்து நடக்கும். கூடிய விரைவில் உங்கள் கடன் அடைவதற்கு உண்டான வழியை இந்த பிரபஞ்சமும் உங்களுடைய குலதெய்வமும் பைரவ பெருமானும் உங்களுக்கு வந்து காட்டி கொடுப்பாங்க. அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.